அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தை படைத்து அதில் சிறப்பிற்குரியதாக மனிதனை அல்லாஹ் படைத்தான். இந்த உலகத்தில் ஒன்று மற்றொன்றை விட பெஸ்டாக இருக்கும், சிறப்பிற்குரியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு ரபியுல் அவ்வல் மாதம் துவங்கி ஒரு மூன்று நாட்களை நாம் கடந்து விட்டோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய அமல்கள் அனைத்தையும் கபூல் செய்து, துவாக்களை கபூல் செய்து, நம் எல்லோருடைய தேவைகளையும் முழுமையாக நிறைவேற்றுவானாக. அன்பானவர்களே, ஒன்று இன்னொன்றை விட சிறப்பிற்குரியது. அந்த விஷயத்துல வந்து நம்ம நிறைய விஷயத்தை நம்ம என்ன செய்யலாம், வரிசைப்படுத்தி சொல்லலாம். அதில் ஒன்று, இப்போ குர்ஆன். இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா நான்கு விதமான வேதங்களை அருளினான். நான்கு நபிமார்களுக்கு நான்கு விதமான வேதங்களை இறக்கி அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். அந்த அடிப்படையில் குர்ஆன் எல்லா வேதங்களிலே விட சிறப்பிற்குரியதா இருக்கு. அதே போல தொழுகை, தொழுகை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகிறோம். அதில் சிறப்பிற்குரியது என்று சொன்னால் ஃபஜருடைய தொழுகையை நாம் என்ன செய்யலாம், உதாரணமாக சொல்லலாம். ஏன்னா இஷாவுடைய நன்மையும் ஃபஜருடைய தொழுகையுடைய நன்மையும் மக்கள் விளங்கி கொள்வார்களே ஆனால் தவழ்ந்தாவது அதனுடைய நன்மையை அடைவதற்கு என்ன செய்வாங்களாம், போட்டி போடுவாங்களாம். அப்ப ஒன்று இன்னொன்றை விட பெஸ்டா இருக்கு, சிறப்பா இருக்கு. அதுபோல நபிமார்கள், நபிமார்களில் அல்லாஹு தாலா அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்ததாக வரலாற்றினுடைய குறிப்புகள் இருக்கு. அதில் சிறப்பிற்குரியதாக ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபத்தைந்து நபிமார்களுடைய பெயர்களை அல்லாஹு தாலா குர்ஆனில் இடம்பெறச் செய்திருக்கிறார்.
அதில் சிறந்தது யார்? அதில் சிறப்பிற்குரியவர்கள் யார்? அது பெஸ்டான நபி என்று சொன்னால் யார் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், சையீதுல் அம்பியா, செய்ய ஹாத்தமுன் நபி, நபிமார்களில் நபிமார்களுடைய தலைவர், நபிமார்களுடைய இறுதி முத்திரை என்கிற எல்லா விதமான சிறப்பு அம்சங்களுக்கும் பெயர் போனவர்கள் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது நபி. அவர்கள் எல்லா நபிமார்களை பார்க்கிலும் சிறப்பிற்குரியதாக இருக்கிறார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுபோல மலக்குமார்களை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆனால் இந்த உலகத்துல வந்து நமக்கு தெரிந்த எண்ணிக்கை ஓரளவுக்கு தான் நமக்கு எண்ணிக்கை தெரியும். ஏன்னா மலக்குமாருடைய எண்ணிக்கை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. அவ்வளோ லட்சக்கு லட்சம் கோடி அப்படின்னு நம்ம ஒரு எண்ணிக்கையுடைய அளவுக்கு சொல்கிறோம். ஸோ அதை விட தாண்டி இருப்பார்கள் மலக்குமார்கள். அப்போ மலக்குமார்களே சிறந்தவர்கள், ரொம்ப ரொம்ப மஷ்ஹூரானவங்க, பிரபலியமானவங்க அப்படின்னு சொன்னால் அதில் நாலு பேர் சொல்லலாம். ஹசரத் ஜபரைல் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் ஜபரைல் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இப்படி பிரபலியமான நான்கு மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அப்ப ஒன்று இன்னொன்றை விட பெஸ்டா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இது போன்ற விஷயங்களை வந்து வரிசைப்படுத்தி சொல்வதின் மூலமும் நம்ம விளங்கிக் கொள்ளலாம். ரபியுல் அவ்வல் மாதம் அது கண்ணியத்திற்குரிய மாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு மாதம். அந்த மாதத்தை நாம் என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்தியாக வேண்டும். அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நாம் கண்ணியப்படுத்தியாக வேண்டும். ஏன்னா இதனுடைய மகிமையை அல்லாஹ் ரசூலையும் தவிர வேறு யாராலும் விளங்கிக் கொள்ளவே முடியாது. அதனால தான் அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல குர்ஆன்ல சொல்லுவான், வரஃபஅனா லக திக்ரக், நபியே உமக்காக வேண்டி உமது புகழை நாம் உயர்த்தி வைத்திருக்கிறோம், உயர்த்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நபியுடைய புகழ் எந்த அளவுக்கு, அது ரொம்ப எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டான விஷயம் அப்படிங்கிறத அல்லாஹ் அறிந்தனால தான் உமது புகழை உமக்காக நாம் உயர்த்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த நபியை நாம் என்ன செய்யணும்? புகழ வேண்டும். புகழ் புகழ்ச்சி வந்து பொதுவாக நீங்கள் மக்கள் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் திட்டுவதாக இருந்தால் முகத்துக்கு முன்னாடியே திட்டிருங்க, ஏதாவது பேசுகிறதா இருந்தால் புகழ்றதா இருந்தால் முதுகுக்கு பின்னால் என்ன செய்யுங்க, புகழுங்க அப்படின்வாங்க. இன்னைக்கு மாற்றமாக இருக்கு. முன்னாடி புகழ்வாங்க, முன்னாடி விட்டுட்டு பின்னாடி இகழுவாங்க. இது உலகத்துடைய இயல்பு. அல்லாஹ் பாதுகாக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு வாழ்ந்தாங்க, எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு பாடமாக இருந்தது அப்படிங்கிறத வரலாற்று ரீதியாக நமக்கு நிறைய விஷயங்கள் காண கிடைக்கின்றன. ஸோ அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், அனுதினமும் படிக்க வேண்டும். வரலாறுகளை நாம் சரியான முறையில் சரியான நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ளவில்லையானால், படிக்கவில்லையானால் அதை விட துரதிருஷ்டம் வேறு எதுவும் இல்லை. குறிப்பாக இஸ்லாமிக் ஸ்டோரி, இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள், இன்னைக்கு உலக அரங் அரங்கத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் உலகத்தில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் கடைசியாக தீர்வு வந்து குரானை கொண்டு தான் என்ன செய்கிறாங்க, தீர்வு காண்றாங்க. அப்படிங்கும்போது இஸ்லாமிக் ஸ்டோரி அப்படிங்கிறது மிக முக்கியமானது. குறிப்பாக நபிமார்கள் சம்பந்தமா, இஸ்லாமிய வரலாறு சம்பந்தமாக நம்ம என்ன செய்யணும், படித்து வைத்திருக்க வேண்டும், தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் அருள் புரிவானா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து நம்ம என்ன செய்யணும், நம்முடைய உயிர், நம்முடைய உள்ள உடலுக்குள் இருக்கிற ரூஹை எப்படி நம்ம சுவாசிக்கிறோமோ அதுபோல் அவங்களே நம்ம சுவாசிக்கணும். அதற்கு அந்த எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரும் ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.